40 தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக என்ன கிழிக்கப் போகிறது என பேசுகிறார்கள். நாங்கள் ஏற்கனவே நிறைய கிழித்திருக்கிறோம். நீலகிரி எம்பி ஆ ராசா பேச்சு. நடந்து முடிந்த நீலகிரி மக்களவைத் தேர்தலில் திமுக வேட்பாளர் ஆ ராசா தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் எல் முருகனை காட்டிலும் 2.40 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இந்நிலையில் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நீலகிரி தொகுதிக்குட்பட்ட ஈரோடு மாவட்டம் தாளவாடி, கடம்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஆ ராசா வருகை தந்தார். அவருக்கு திமுக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து திறந்தநிலை வாகனத்தில் ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். தாளவாடி பேருந்து நிலையம் முன்பாக பொதுமக்களிடையே நன்றி தெரிவித்து எம்பி ஆ ராசா பேசுகையில், 400 தொகுதிகளில் வெற்றி பெற்று அரசியல் சட்டத்தை மாற்றுவோம், திமுக என்ற கட்சி இருக்கவே இருக்காது என்று மோடி திமிர் பேச்சு பேசினார். முதல்வர் மு க ஸ்டாலின் தான் அரசியல் சட்டத்தை காப்பாற்றியிருக்கிறார். 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக என்ன கிழிக்கப் போகிறது என பேசுகிறார்கள். நாங்கள் ஏற்கனவே நிறைய கிழித்திருக்கிறோம். தாளவாடி பகுதிக்கு மற்றவர்கள் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னும் செய்வோம். ஏனென்றால் ஆட்சி எங்கள் கையில் இருக்கிறது. மத்திய அரசில் இருந்திருந்தால் 10,000 கோடி கூடுதலாக கிடைத்திருக்கும். இப்போது இல்லை, அவ்வளவுதான். பிரதமர் மோடியால் அரசியல் சட்டத்தை திருத்த முடியாது. ஆட்சி அமைக்க பெரும்பான்மை இல்லாத நிலையில் சந்திரபாபு நாயுடுவையும் பீகாரையும் மோடி நம்பியிருக்கிறார். பிரதமர் மோடியால் தனியாக ஆட்டம் போட முடியாது. கடந்த ஆட்சியில் நாடாளுமன்றத்திற்கு மோடி வந்தபோது அவரது கட்சியினர் மோடி மோடி என்றார்கள். தற்போது 237 இடங்களை பெற்றிருக்கும் நாங்கள் அவர் நாடாளுமன்றத்திற்கு வந்தால் போடி போடி என்று கூறுவோம். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் என்று கூறிய மதம் பிடித்த மோடியை அங்குசமாக இருந்து இந்தியாவை காப்பாற்றியது திமுக. ஆட்சிக்கு வர முடியவில்லை, மத்திய அமைச்சராக முடியவில்லை என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மத்திய அரசின் அனைத்து நிதியும் கிடைக்கும். ஆடி கறக்கிற மாட்டையும் பாடி கறக்கிற மாட்டையும் எப்படி கறக்க வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். உங்களது எம்பி அமைச்சராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீலகிரி தொகுதிக்கு அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருகின்ற ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பேன். வாக்களித்த உங்களுக்கு உறுதி என்று ஆ ராசா எம்பி கூறினார்.
இப்படிதான் நான் கொண்டு வருவேன், அரசியல் சட்டம் இருக்காதுன்னு சொன்ன அந்த மோடியை, அந்த மதம் பிடித்த யானையை அங்குசமாக இருந்து இந்தியாவை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஆட்சிக்கு வரல, மத்தியில் அமைச்சராக முடியல, அதனால இன்னொரு ஒண்ணும் வராது, எல்லாம் வரும். ஆடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கிற மாட்டை எப்படி கறக்கணும்னு மு க ஸ்டாலினுக்கு தெரியும். எனவே நீலகிரியாக இருந்தாலும் தாளவாடியாக இருந்தாலும் சத்தியமங்கலமாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை முதலமைச்சரிடம் நேரில் பேசி எந்த திட்டமாக இருந்தாலும் வருங்காலத்தில் எப்படி கல்லூரியை கொண்டு வந்தோமோ, எப்படி குளிர்பதன அறையை கொண்டு வந்தோமோ, எப்படி உழவர் சந்தையை கொண்டு வந்தோமோ, அது மாதிரி எதிர்காலத்தில் இந்த தாளவாடிக்கு எல்லா திட்டங்களையும் கொண்டு வருகின்ற நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு இருப்பேன் என்கின்ற உறுதியை நான் வழங்குகிறேன்.